சென்னை தியாகராயநகரில் உள்ள செ தெ நாயகம் மேல்நிலைப் பள்ளியில் வழங்கப்படும் மாணவர்களுக்கான காலை உணவு வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பள்ளியின் செயலர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கினார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதமுதல் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களின் பங்களிப்புகளுடன் பள்ளி நிர்வாகமும் இணைந்து சிறப்பாக செயல்படுத்தி வரும் இந்த காலை உணவு வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பள்ளியின் மாணவர்களுக்கு சிறப்பு காலை உணவு பரிமாறப்பட்டது. மேலும் இந்த காலை உணவு வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம், பள்ளியின் தலைமை ஆசிரியை ராஜேஸ்வரி உமாபதி, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் ராஜசேகரன், இளங்கோவன், செல்வகுமார், பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.